கடந்த மே மாதம் கூட இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். ஒற்றுமையும் சகோதரத்துவம் எப்படி வலுப்படணும்னு நாட்டுக்கு வழிகாட்டுகிற நிறுவனமாக இந்த காலேஜ் இருக்கு. இங்கே உங்களுக்குள்ள உருவாகிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லா காலத்துக்கும் தொடரணும். காலேஜ் நட்பு ஓல்டு ஏஜ் வரை உறுதியாக இருக்கணும். அது இந்த சமூகத்திலையும் எதிரொலிக்கணும். ஏன்னா இந்த காலேஜை உருவாக்கின ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்களும் ஜனாப் மியான் யாவுத்தர் அவர்களும் இப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை உருவாக்கி இந்த பகுதியில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்து மக்கள் எல்லாம் படித்து முன்னேறணும்னு நினைச்சாங்க. அது நினைவாகி உங்களுடைய கல்வி கனவையும் எழுபத்தைந்து ஆண்டுகளையும் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நினைவாக்கிட்டு இருக்கு இந்த கல்லூரி. அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும்.